வணக்கம், இது Ammaplantsandcooking. இன்றைய யூரோ மாற்று விகிதம் இந்தியா இலங்கையில் நீங்களும் தெரிந்து கொள்ளலாம். கூகுள் தம்பியை தட்டுங்கள், அவர் உங்களுக்கு இந்த விவரங்களை தருவார். இன்றைக்கு ஒரு யூரோ இந்தியாவில் எங்களிடம் அவர்கள் வாங்கும் பொழுது தொண்ணூற்றி நாலு ரூபாயாகவும் எங்களுக்கு தரும் பொழுது தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயாகவும் கணக்கிடப்பட்டிருக்கின்றது. இதே போல இலங்கை ரூபாயும் ஒரு யூரோ முன்னூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்ப்படி எங்களிடம் வாங்குவார்கள், முன்னூற்றி இருபத்தி ஒரு ரூபாய்ப்படி எங்களுக்கு தருவார்கள். இன்றைய மாற்று விகிதம் நீங்களும் தெரிந்து கொள்ள கூகுள் தம்பியை தட்டுங்கள். நானும் கூகுள் தம்பியிடம் இருந்துதான் இந்த விவரங்களை உங்களுக்கு தருகின்றேன். தொடர்ந்து எங்கள் சமையல் பகுதிக்குள் செல்லலாம், வாருங்கள். இன்று கோதுமை மாவில் அப்பம். ஆப்பம், அனுராதபுர ஆப்பம், கோதுமை மாவில் செய்கின்ற ஆப்பம் இன்றைக்கு செய்யலாம். வீடியோவுக்கு போவதற்கு முன்பு இது Ammaplantsandcooking. தயவுசெய்து புதிதாக முதல் முறையாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள மறந்து போகாதீர்கள். எங்களுக்கு நீங்கள் நேயர்கள் வந்து எங்களோட நிறைய பேர் சேரும் பொழுது எங்களுடைய வீடியோக்களை நாங்கள் தொடர்ந்து போடுவதற்கு எங்களுக்கு வசதியாக இருக்கும். இந்த அனுராதபுரம் ஆப்பம் செய்வதற்கு எதற்கென்றாலும் நாங்கள் பொதுவாக பாய்க்கின்ற கோதுமை மாவு. இந்த கோதுமை மாவில் தான் இந்த அப்பம் மெயின். ஆனால் அதோடு அந்த மா பதமாக வாரதுக்காக ஒரு சில சேர்க்கையால் அதோட சேர்க்க போகின்றோம். பாருங்கள், சவ்வரிசியும் உளுத்தம்பருப்பும் ஒரு மணித்தியாலம் அளவில் ஊற வைக்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக சிறிதளவு சோறு, நாங்கள் வழமையாக சமைக்கின்ற சோறு சிறிதளவு. இதற்கு அடுத்து தேவையானது நாங்கள் தேங்காய் பாலும் சேர்த்து குழைக்க போகின்றோம். ஆனபடியால் தேங்காய் பால் வேண்டி வச்சிருக்கின்றோம். இந்த டின்னில் இந்த இதில் டப்பாவில் வர கோகோனட் மில்க். அப்பம் மொறுமொறுன்று இருப்பதற்காக சிறிதளவு அரிசி மா, தேவையான அளவுக்கு உப்பு, இவ்வளவுதான் அதற்கு தேவை. தொடர்ந்து செய்முறையை காணுங்கள்.
உளுந்தும் இந்த சவ்வரிசியும் நன்றாக ஊறிவிட்டது. இதற்கு பிறகு எடுத்து வைத்திருக்கிற எல்லா பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து சிறிதளவு நீர் விட்டு கரைக்க வேண்டும். அரிசி மா இந்த அளவு போதுமானது. ஈஸ்ட் ஒரு மூன்றரை கிராம். நான் எடுத்திருக்கிற சிறிதளவு மாவுக்கு அளவாக ஒரு மூன்றரை கிராம் ஈஸ்ட். அப்பச்சோடா ஒரு சிறிதளவு, அதுவும் ஒரு மூன்று கிராம். இதற்குள்ளாக சிறிது சிறிதாக தண்ணியை விட்டு மாவை நன்றாக கரைத்தெடுப்போம். இந்த மாதிரியான பதத்துக்கு தண்ணி விட்டு குழைத்த பிறகு இதற்குள்ளாக ஒரு இருநூறு எம்எல் தேங்காய் பால் விடுவோம். டப்பாவில் விற்கிற பால் நீங்கள் வேண்டி இந்த மாதிரி தேங்காயம் விட்டு நன்றாக இந்த மாதிரி ஒரு கிரீம் பதத்துக்கு கரைக்க வேண்டும். நன்றாக கரையும்படி கரைத்து போட்டு ஒரு மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு நன்றாக அரைத்து எடுப்போம். அளவான உப்பு உப்பும் போட்டு அதை நன்றாக கரைக்க வேண்டும். உப்பும் அளவாக போட்டு இப்படி ஒரு மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு இயந்திரத்தில் பூட்டி நன்றாக அரைத்து எடுப்போம். இப்படி நன்றாக அரைத்த பின்பு அதை ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை மணித்தியாலம் அதை புளிக்க வைக்க வேண்டும். புளிக்க வைத்தால்தான் அப்பத்துக்கு நல்லா இருக்கும். அடுத்ததாக புளிக்க வைத்து விட்டு அப்பம் போடும்போது உங்களுக்கு காமிக்கின்றோம். இப்படி ஒரு மூடியால் மூடி வைக்கின்றேன். அப்பத்துக்கு குழைத்து வைத்தோமா ஒரு ஒரு மணி நேரத்தால் கூட போடலாம். இது கொஞ்சம் கூட நேரம் வச்சிருக்கிறோம். ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி பொங்கி அப்பத்துக்கு போடக்கூடியதாக பதமாக வந்திருக்குது. இப்போ இதை நாங்கள் கலக்கி அதை அப்படியே இப்போ மாவை வந்து இந்த மாதிரி ஒன்று சேர்த்தால் தான் நாங்கள் அப்பத்துக்கு போடும் பொழுது அந்த சட்டியில் விட்டு சிலாவுறத்துக்கு சரியாக இருக்கும். ஆக இறுக்கமாக இருந்ததாக இருந்தால் நீங்கள் சிறிதளவு தண்ணீர் விட்டு அப்படி இந்த மாதிரி கலக்கி எடுக்கலாம். இந்த மாதிரி சட்டி காஞ்ச உடனே சிறிதளவு எண்ணெய் பூசி போட்டு மாவை விட்டு நன்றாக சிலாவி எடுக்க வேண்டும். இந்த மாதிரி விட்டு நல்ல மென்மையாக அருகு மெல்லிசாக வரத்தக்கதாக நன்றாக சிலாவி எடுங்க. கோதுமை மா அப்பம்.
பாருங்கள், அப்பம் நல்லா ஓட்டை விழுந்து நல்லா வந்திருக்குது. நல்லா பஞ்சு போல் மெதுமையாக இருக்கின்றது அடிப்பக்கம். இந்த அருகுகளெல்லாம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் அந்த கிறிஸ்பியாக ப்ரௌன் நிறமாக வரும் வரைக்கும் அடுப்பில் விட்டு தானாக எடுக்கக்கூடியதாக வரும். கோதுமை மாவிலே அப்பம் பாருங்கள். அப்பம் வந்து தன்பாடிலேயே அருகெல்லாம் இந்த மாதிரி வருகிறது பாருங்கள். அப்படியே சும்மா தூக்கி எடுக்கலாம், வச்சத்தை எடுத்த மாதிரி எடுக்கிறோம் பாருங்கள். இப்பொழுது இன்னொரு அப்பம் போடுகின்றோம் பாருங்கள். அரிசி மா அப்பம் முதல்ல பார்த்துருப்பீங்கள். இது வந்து கோதுமை மாவில் போடுற அப்பம். அதே நீங்கள் ஒரு நாள் முழுக்க அடுத்த நாள் வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை. கிட்டத்தட்ட மா எல்லாம் கரைச்சி நாங்கள் வைத்ததுக்கு பிறகு ஒரு மணித்தியாலத்துக்கு உள்ளாகவே இந்த அப்பத்தை போட தொடங்கலாம். பாருங்க, இப்பொழுது பாருங்கள், அப்படி கொஞ்சம் வேகி வரும் பொழுது ஓட்டையெல்லாம் விழுந்து எப்படி வருகின்றது. இது வந்து ஒன்றில் ரெண்டு ரெண்டு சொல்கிறது, டூ இன் ஒன். இதே மாவில் நாங்கள் தோசையும் போட்டு எடுக்கலாம். யாழ்ப்பாணத்து தோசை, அது வந்து இந்தியாவில் ஊத்தப்பம் என்று சொல்வார்கள். இப்படியே வரும்பொழுது இப்படி மூடி விடுங்கோ. அந்த ஊத்தப்பம் மாதிரியானதும் இதில் போட்டு எடுக்கலாம். இப்படி அப்பமும் போட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி லேசாக நடுவில் அழிந்ததுக்கு பிறகு தேங்காய் பால் விட்டு சீனி விட்டு சீனி போட்டு கரைச்ச தேங்காய் பால் பாலப்பம். சீனி போட்டு தேங்காய் பாலில் கரைச்சி நடுவில் இப்படி விட்டு எடுக்கும் பொழுது இது சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு தரமும் அப்பத்தை விட்டு நீங்கள் அப்பத்துக்கு மாவை விட்டு இப்படி சிலாவி எடுத்து போட்டு ஒரு பதமாக வரும் பொழுது நடுவில் பாலை விட்டு எடுத்தால் பால் அப்பம். அப்படி இல்லைன்னா வெள்ளை அப்பமாக எடுத்தால் நீங்கள் சம்பலோட அல்லது ஏதாவது நீங்கள் வச்சிருக்கிற மரக்கறிகள், கூட்டுகள், குழம்புகளோட தொட்டு சாப்பிடலாம். அப்பம் கோதுமை மாவில் நல்ல ருசியான சுவையான அப்பம் வந்துவிட்டது. இந்த மாதிரி நடுவில் பாலை விட்டு அப்பம் போகினதுக்கு பிறகு வெளியில் எடுத்தால் பால் அப்பம் ரெடி. அனுராதபுரம் அப்பம். ஏனென்றால் நாங்கள் அனுராதபுரம் கொழும்புக்கு போகும் பொழுது அனுராதபுரம் பஸ் நிலையத்துக்கு முன்னால் அப்படியே கடையில் வரிசையாக இந்த மாதிரி அப்பங்கள் போட்டு விற்பார்கள். நாங்கள் வேண்டி சாப்பிடுவோம். அதுதான் அனுராதபுரம் அப்பம் என்று சொல்கிறது. இதுக்கு நடுவில் இப்படி பால் விட்டு எடுத்தால் பால் அப்பம்.
பால் விடாமல் எடுத்தால் நீங்கள் சம்பல் அப்படி வெள்ளை அப்பம் என்று சொல்லுவார்கள், சுது அப்பம் என்று சிங்களத்தில் சொல்லுவார்கள். அனுராதபுரம் அப்பம் சாப்பிடலாம் வாங்கோ, வாயுறுதா உங்களுக்கு. எவ்வளோ மெதுமையாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி நல்ல மெதுமையான அப்பம். அதுவெல்லாம் நல்ல கிறிஸ்பியாக இருக்கின்றது. பால் அப்பம் அருமையான வாசனையும் நல்ல சுவையாகவும் இருக்கும். சாப்பிடுங்கள். இது வெள்ளை அப்பம் பாருங்கள். வெள்ளை அப்பம் வந்து பின்பக்கத்தை பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக நல்ல மொறு மொரண்டு இருக்கக்கூடிய அப்பம். அப்பம் சாப்பிடலாம் வாங்கள். இதுதான் நான் சொன்னது பாருங்கள். ஒரு கல்லிலே ரெண்டு மாங்காய், ஒரு கல்லிலே ரெண்டு மாங்காய். இந்த ஒரே மாவில் நாங்கள் அப்பமும் போடலாம், அதோட தோசை, யாழ்ப்பாணத்து தோசை, இந்தியாவிலே ஊத்தப்பம் என்று சொல்லுவார்கள், அது போடலாம். இப்பொழுது பாருங்கள், இப்பொழுது மாவை அந்த தோசை கல்லில் ஊற்றி இந்த மாதிரி நாங்கள் எடுக்கும் பொழுது யாழ்ப்பாணத்தில் விசேடமான இந்த தோசை உங்களுக்கு ரெடி ஆகிவிடும். தோசை பாருங்கள், இந்த யாழ்ப்பாணத்து தோசை பிரட்டி வேக விட வேணும். இந்த பக்கத்துக்கு இனி அடுத்த பக்கம் பிரட்டி வேக விட வேண்டும். இப்படி தோசை நாங்கள் யாழ்ப்பாணத்து தோசை இப்படி பிரட்டி போட்டு மற்ற பக்கத்தையும் இந்த மாதிரி பிரவுன் நிறமாக வேக விட்டு எடுத்தால் தோசையும் ரெடி. ஒரு கல்லில் இரண்டு மாங்காய், ஒரே ஒரு மாவிலே இரண்டு பதார்த்தங்கள், அப்பம் தோசை. இன்னொரு தோசை ஊற்றலாம் பாருங்கள். சிறிதளவு எண்ணெய் பூச வேணும் தோசை கல்லில். தோசை பாருங்கள், ஓட்டை விழுந்து நல்ல அருமையான தோசை, உளுத்தம்மா அல்லது அரிசிமா தோசை மாதிரி இந்த வெறும் கோதுமை மாவில் நல்ல சுவையான தோசை, மென்மையான தோசை வருகின்றது. பாருங்கள், தோசை நல்ல பஞ்சு போல அருமையான தோசை. நல்லொரு உரைப்பான சம்பல் போட்டு சாப்பிட்டு அதோடைய ஒரு பால் டீயும் குடித்தால் காலை மாலை வேளைகளில் உங்களுடைய சாப்பாடு முடிந்துவிடும்.
ஒவ்வொரு தோசையும் போடும் பொழுது இந்த மாதிரி நீங்கள் தோசைக்கல்லை கொஞ்சம் துப்புரவாகி கொள்ளுங்கள். ஏன்னா அந்த கரிகிற மாவுகள் வந்து திரும்ப கரி நிறமாக வந்துவிடும். பாருங்கள், ஒரே மாவில் இரண்டு விதமான சாப்பாடு செய்கின்றோம். அப்பம் தோசை. அதுவும் நல்ல அருமையான மென்மையான தோசை. காலை சிற்றுண்டி மாலை சிற்றுண்டிக்கு அருமையான உணவாக நீங்கள் செய்து இது மாதிரி பிள்ளைகளுக்கும் கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அந்த மாதிரி உங்களுடைய சாப்பாட்டை நீங்கள் திருப்தியாக சாப்பிடலாம். Ammaplantsandcooking புதுசாக பார்ப்பவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். பெல் பட்டனை ஐக்கோனை அமர்த்தி கொள்ளுங்கள். மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Ammaplantsandcooking.
பேணி லட்டு, சுவையான சீனி புட்டு.